வணக்கம் நண்பர்களே. அனுமனுக்கு ஏன் செந்தூரம் பூசுகிறார்கள்? செந்தூரம்ங்கிறது நார்த் இந்தியன் கோவில்கள்ல கொடுக்கிற ஒரு ஆரஞ்சு கலர் குங்கும பேஸ்ட். அனுமாரை வழிபடும் பொழுது இத சில விசேஷ நாட்களுக்கு அவருடைய உருவத்துக்கு முழுக்க பூசி வழிபடுவாங்க. இது ஏன் பண்றாங்க தெரியுமா? இதுக்கு ஒரு கதை இருக்கு. ராமரும் சீதையும் அவங்க வனவாசம் எல்லாம் முடிச்சிட்டு ராஜ்யத்துக்கு வந்து ஆண்டுட்டு இருக்கும் பொழுது அனுமாரும் அவங்களோட இருந்தாராம். அப்போ ஒரு நாள் அனுமார் வந்து சீதா மாதாவோட நெத்தியில ஒரு ஆரஞ்சு செந்தூரம் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமா கேட்டாரா, சீதாம்மா, எதுக்கு நீங்க இந்த செந்தூரத்தை நெற்றியில இட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு சீதா மாதா சொன்னாங்களா, அனுமனே, ராமனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரு ரொம்ப நாள் சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணுங்கிறதுக்காக நான் நெத்தியில செந்தூரம் இட்டுக்கிறேன். இத கேட்ட ஹனுமாரு ரொம்ப யோசிச்சுட்டு கிளம்பிட்டாராம். மறுநாள் ராஜசபையில எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஹனுமாரு உள்ள வந்தாரு. அவரை பார்த்த எல்லாரும் ஒரே சிரிப்பா சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். அனுமாரு தன்னோட உடம்பு முழுக்க ஆரஞ்சு கலர் செந்தூரத்தை பூசிக்கிட்டு குதிச்சு குதிச்சு ராமர்கிட்ட வந்துகிட்டு இருந்தாராம். எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு தாங்கவே முடியலையாம். இத பார்த்த ராமர் அனுமார பார்த்து, நீ எதுக்கு இப்படி உடம்பு முழுக்க செந்தூரத்தை பூசிக்கிட்டு நிக்கிறன்னு கேட்டாராம். அதுக்கு அனுமாரு கை கூப்பி சொன்னாராம், ராமா, சீதா மாதா நீங்க ஆயுசோடையும் நிம்மதியோடையும் நல்லா இருக்கணும்னுட்டு நெத்தியில செந்தூரம் பூசுறாங்களாம். நெத்தியில ஒரு துளி செந்தூரம் பூசினா ராமருக்கு நல்லதுன்னா, நான் உடம்பு முழுக்க செந்தூரம் பூசினா அவருக்கு எவ்வளவு நல்லது. இத கேட்ட ராமர் அனுமார பக்கத்துல கூட்டி கட்டி தழுவிக்கிட்டாராம். நண்பர்களே, நாமளும் அனுமார் போல பக்தியோட கடவுளை பாசத்தோட நினைச்சோம்னா கடவுளும் நம்மள சந்தோஷமா ஆற தழுவிப்பாரு இல்லையா?